நாங்கள் இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையை சென்று பார்வையிட்டிருந்த நாங்கள் மிக முக்கியமாக மாவட்ட வைத்தியசாலை தொடர்பாக அண்மைய நாட்களில் முகநூல்களிலும் பல இணையதளங்களிலும் வைத்தியசாலை தொடர்பான பல செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. குறிப்பாக இங்கே நாங்கள் எங்களுக்கு பின்னாலே இருக்கின்ற நெதர்லாந்து நிதியத்திலே கட்டப்பட்ட பாரிய அளவிலான ரெண்டாயிரம் மில்லியனுக்கு மேற்பட்ட நிதி உதவியில் கட்டப்பட்ட பாரிய வைத்திய துறை சார்ந்த ஒரு மண்டபம், அதனோடு இணைந்த வசதிகள் இங்கிருந்து வேறு இடங்களுக்கு மாற்றப்பட போவதாக, அங்கே இருக்கின்ற பொருட்கள் மிக மிக நவீனத்துவம் வாய்ந்த மருத்துவ உபகரணங்களை தென்பகுதி வைத்தியசாலைகளுக்கு அல்லது இந்த கிளிநொச்சி மாவட்டம் தவிர வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்படுவதாக வெளியிலே ஒரு மிகப்பெரிய அளவான செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றது. அந்த செய்திகள் தொடர்பாக இன்றைய தினம் மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் மாவட்ட வைத்தியசாலையினுடைய மெடிக்கல் சூப்பரிண்டென்ட், ஏனைய பெண் நோயியல் வைத்திய நிபுணர் உட்பட துணை வைத்திய நிபுணர்களோடு நாங்கள் கலந்தாலோசனை நடத்தியிருந்தோம். அவர்கள் இந்த விடயம் தொடர்பிலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். எக்காரணம் கொண்டும் ஒரு பொருட்களும் இந்த வைத்தியசாலை தாண்டி வேறு இடங்களுக்கு செல்லாது, அதற்கான எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை, யாராவது அப்படி தங்களிடம் கோரிக்கைகள் வைக்கப்படவும் இல்லை என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். ஆனால் வெளியில இருக்கின்ற கருத்துக்களை நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இவ்வாறு நடந்திருக்கிறது, இந்த விடயங்கள் மக்கள் பேசுகின்றார்கள், பிரசுரங்கள் அடித்து வெளியிடப்பட்டிருக்கிறது, இது தொடர்பாக ஒரு போராட்டம் நடத்தப் போவதாக கூட சில அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது உண்மையா என்பது தொடர்பிலே நாங்கள் கேட்டபொழுதுதான் அவர்கள் இந்த விடைகளை தந்தார்கள். அவை நாங்கள் இங்கு வந்து அறிந்த அளவிலே மிகப்பெரிய அளவான தேவைகள் உண்டு. குறிப்பாக இந்த புதிதாக கட்டப்பட்ட வைத்திய துறையை இயக்குவதானால் ஆக குறைந்தது இருபது தாதியர்கள் தேவை. அதற்குரிய வைத்தியர்கள் இருப்பவர்களோடு சமாளித்தாலும் கூட இது குறைந்தது இருபது தாதியர்கள், அதற்கான உத்தியோகத்தர்கள் தேவை. எம்எஸ்டி மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் இதற்குரிய அனுமதியை இன்னும் வழங்கவில்லை என்பதையும், அது தொடர்பாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அவர்களால் அனுப்பப்பட்ட இந்த கடிதத்தையும் அவர்கள் எங்களிடம் காண்பித்தார்கள். தாங்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்கிறோம், ஆறாறு எவ்வளவு தொகைகள் இருக்கிறது, என்ன ஆளணி தேவை, இதனை இயக்குவதிலே உள்ள இடர்கள் தொடர்பிலே தாங்கள் தொடர் முயற்சிகளை மேற்கொள்வதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். நாங்களும் இந்த வைத்தியசாலையுடைய இந்த பீடம் என்பது, குறிப்பாக இந்த கட்டடமும் இதனோடு இணைந்த பொருட்களும் வடக்கு மாகாண சபை இயங்கிய காலத்தில் டாக்டர் சத்தியமு சத்தியலிங்கம் அவர்கள் வடக்கு மாகாண சபையினுடைய அமைச்சராக இருந்த பொழுது ஒரு பெரிய முயற்சி மேற்கொண்டதன் அடிப்படையில் தான் இந்த துறை கட்டப்பட்டதும் இந்த பொருட்கள் இங்கு கிடைத்ததும். அவை இவை தொடர்ந்து இயங்குவதற்காக அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். இது தொடர்பாக அடுத்த கட்டம் நாங்கள் சுகாதார அமைச்சர், அது துறை துறை சார்ந்த அதிகாரிகளோடு பேசி உடனே உடனடியாக இதனை விரைவாக இயக்குவதற்கும் இந்த பொருட்கள் எக்காரணம் கொண்டும் வெளியிலே செல்லாதென்ற உத்தரவாதத்தை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். இலங்கையில கைதுகள் சாதாரணமானது. நான் நினைக்கிறேன் இது தொடர்பாக ஏற்கனவே நான் கருத்து சொல்லியும் இருக்கின்றேன். குறிப்பாக இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். ஆகவே யாரும் சட்டத்துக்கு முன்னால் சமன் என்ற நிலையை அவர் கொண்டு வந்திருந்தார். அந்த சட்டம் அவர் மீதும் பாய்ந்திருக்கிறது. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் இப்பொழுது கண்டபடி எங்களுடைய கருத்துக்களை சொல்வதன் மூலம் கைது செய்யப்பட்டவர் வெளியில வருவதோ அல்லது அவருடைய குற்றங்கள் இல்லை என்பதோ அர்த்தமல்ல. பொறுத்திருந்து அதற்குரிய நடவடிக்கைகள் என்பதை நாங்கள் உற்று கவனிக்கிறோம், அவதானிக்கிறோம். அதற்கு பிற்பாடும் தொடர்ந்து எங்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்துவோம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.